நான் ஒரே வாரத்தில் கவர்மெண்ட் மேலே தான் தப்பு. இந்த 10 10 லட்சம் கொடுத்து பெரிய தப்பு. இனிமேல் எல்லாம் குடிப்பான், எல்லா கூட குடிக்க ஆரம்பிச்சிருவான். 10 லட்சம் கொடுத்தா சேர்த்து கொடுக்குறாங்க, நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க உதவும் குடிப்போம் செய்வோம். 10 லட்சம் கொடுக்கக்கூடாது. மனசே குடிக்காதுக்கு போய் 10 லட்சம் கொடுக்குறதா? குடி சாப்பிட்றதுக்கு தேவையா? பெரிய தப்பு. இன்னும் எவ்வளோ 1 லட்சம் கொடுக்குறோம்.
அது
நல்லா கூட குடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஏதோ தீ விபத்தில் நடந்திருந்தா பரவாயில்ல, இது தெரிஞ்சு கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க. அப்போ நாளைக்கு பொண்டாட்டியே போய் அங்கே போய் சாவியா கொடுப்பாங்க, 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க கூட அனுப்பலாம். இது வந்து தப்பான நடைமுறை. மக்களோட வரி பணம் தானே. ஆனால் அவர் பண்ண தப்புக்கு குடும்பம் வந்து பலியாகுது. அதனால வந்து இறக்கப்பட்டு கவர்மெண்ட் கொடுக்குது. ஒரு வகையில் பார்த்தாலும் அந்த குடும்பத்துக்காக கொடுக்குறாங்க, ஒரு வகையில் பார்த்தா இது ஊக்குவிக்கிற மாதிரி ஆகிடும்.
அரசாங்கத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
நிர்வாகம் சரியில்லை, கொஞ்சம் ஸ்டிப் இருக்கணும் சார். இப்போதான் பயப்படுவோம். அதுதான் யாருக்கும் முதல் மந்திரி வளைஞ்சு போகக்கூடாது சார். மந்திரிக்கெல்லாம் சொல்லிடணும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு. 2 மந்திரி தூக்கி போட்டால் பயப்படுவான்.
ஏறி அவங்களுக்கு கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு ஆறுதலாக கொடுக்க வேண்டியது ஒரு கடமை அரசுக்கு இருக்குல்ல. ஒரு கிராமத்தில் 60 பேர் இறந்துட்டாங்க. அவங்களுடைய வருத்தத்தில் கண்டிப்பாக அரசு பங்கெடுத்துக் கொள்ளணும்ல. சரியோ தவறோ அவங்களுடைய இது துக்கத்துக்கு வந்து நிவாரணம் கொடுத்தா ஆகணும்.
இது அநியாயம், அது அநியாயம், அது ரொம்ப அநியாயம். ட்ரெயின் ஆக்சிடென்ட், ஃப்ளைட் ஆக்சிடென்ட், இல்லை ஏதாவது எதிர்பாராத விபத்தில் செத்தவங்களுக்கு கொடுக்கறது நியாயம். கோழிப்படுத்து விசசாராயம் குடிச்சதுக்கு அப்போ எல்லாருடைய காசு கொடுக்குறது அநியாயம்.
ஸ்டாலின் வந்து எடுத்துள்ள நடவடிக்கைலாம் வந்து எப்படி பார்க்குறீங்க?
இன்னும் நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரி மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்கணும். இந்த அம்மா ஆட்சியிலேருந்து தான் விற்றுருக்காங்கல்ல, அந்த காலத்தையும் நடக்குது, இந்த காலத்தையும் நடக்குது, எல்லாம் நடக்க தான் செஞ்சிருக்கு. குஜராத்லேயே நடந்து தானே இருக்குது. அந்த ஊர்லேயே கள்ளச்சாராயம் குடிச்சு தானே இருந்திருக்காங்கல்ல.
கண்டிப்பாக அது அப்ப நம்ம மக்கள் பணம் தான் அது. கொடுக்கறது சரி கிடையாது. எது கொடுக்கணும்? கொடுக்கக்கூடாது. அவன் திமிரு பிடிச்சி குடிச்சிட்டு சாகுறான். அதுக்கு எதுக்கு நம்ம பணத்தை வீணாக்கணும்? வேலை செய்ய முடியாத கூட ஒரு குடிச்சிட்டு செத்துட்டு அவன் வீட்டுக்கு பணம் கிடைக்கும்ல.
அந்த குடும்பத்துக்கு பரவாயில்ல, ஆனால் இது வந்து ஊக்குவிக்கிற மாதிரி தான் ஒரு மோட்டிவேஷன் ஆகுது. ராணுவத்தில் இது பண்ணுறாங்க, சாக்கடையில் இறங்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கல்ல. பாதாள சாக்கடையில் இறங்குறாங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப், ஒரு பணி அவங்களுக்குலாம் கொடுக்க மாட்டாங்க. 1 லட்சம் கொடுக்குறாங்க. அதான் சார் ரிஸ்க் எடுக்கிறாங்க. டெய்லி நம்ம தெருவே சுத்தம் பண்ணுறது அவங்க தான். அவங்களுக்கு ஏதாவது பாதிப்புனா அவங்களுக்கு ஏதோ ஃபயர் சர்வீஸ் ஏதாவது பாதிப்புனா யாருக்குமே எதுவும் தர மாட்டாங்க.
இந்த சம்பவத்தினால வந்து ஸ்டாலின் எடுத்துள்ள நடவடிக்கைலாம் வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நடவடிக்கை என்ன எடுத்தது சரியா எனக்கு தெரியல. எல்லாரையும் டிஸ்மிஸ் இடம் மாற்றம் பண்ணிக்கிறேன். டிஸ்மிஸ் யாராவது பண்ணாங்களா எனக்கு தெரியல. ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அவங்க அவங்க ஊரில் போய் அதே சம்பளம் தான் வாங்க போகிறாங்க.
ஸ்டாலின் எடுத்துள்ள நடவடிக்கையை பற்றி எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
கடுமையாக நடவடிக்கை எடுக்கணுங்க அதை. ஏன்னா அவருக்கு தான் கெட்ட பேர், ஆட்சியாளருக்கு தான் கெட்ட பேர்.